கிருத்திகை மாட்டு தீவனம் போட்டதிலிருந்து 12ஆம் தேதியிலேருந்து இது நாள் வரைக்கும் ஒன்றுமே சரியாகலை.
மாடு பால் அறவே வற்றி போச்சு. 30 லிட்டர் பால் ஊற்றிக்கிட்டு இருந்த மாடு இப்போ இன்றைக்கி 6 லிட்டரு 7 லிட்டரு மொத்தத்திலே ஊற்றிட்டு இருக்கிறேன்.
அன்பிற்குரிய உழவர் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பெருந்துறை தலைமையிடமாக கொண்ட கிரிசி நியூட்ரிஷன் கம்பெனிங்கிற கம்பெனி கிரிசி பைபாஸ் பெல்லட்டுங்கிற ஒரு பெல்லட் தீவனத்தை இங்கே எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக விற்றுட்ருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் கள்ளிமந்தயம், பொருளூர் கிராமம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பழனி வட்டம், இந்த பகுதியிலெல்லாம் மிக நிறைய பாதிச்சிருக்குது. அதே மாதிரி தாராபுரம் வட்டம் பொன்னிவாடி கிராமத்துலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது. அங்கே ஒரு 200 மாடுகள் பாதிச்சிருக்குது. அதுபோக ஈரோடு மாவட்டம் கோபி வட்டத்தில் ஒரு 200 மாடுகள் இந்த இதே பைபாஸ் பெல்லட் தீவனத்தை போட்டதுனால பாதிச்சிருக்குது. இந்த மாடுகளுக்கெல்லாம் என்ன பிரச்சனைங்கன்னா, இப்போ இந்த மாடுகள்லாம் தீவனம் போட்ட அடுத்த நாள்லேருந்து வயிற்று போக ஆரம்பிச்சிருக்குதுங்க. வயிறு உப்புசமாயிருச்சு, அதாவது உப்பிக்கிருச்சு. தீவனம் எடுக்கல, தண்ணியே குடிக்கிறது இல்லை. தாளியில் கொண்டு போய் தண்ணி கட்ட போனால் தாளியில் தண்ணியே குடிக்கிறது இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்த தகவல் படி பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து ஒரு மாடு 2 நாளைக்கு முன்னாடி இறந்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த விவசாயிகள்ட்டும் அடுத்த நம்ம போய் சந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கி வந்து திண்டுக்கல் மாவட்டம் தும்பிச்சிவாளையம் கிராமத்தில் vivasayi சந்திச்சு வந்திருக்கோம். பால் உற்பத்தியாளர் அவங்க அக்கா வனிதா அவங்கள்ட்ட வந்து இந்த மாட்டு இந்த தீவனத்தினால என்ன பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை சந்திச்சாங்கிறத பற்றி இப்போது கேட்போங்க.
நாங்களும் ஒரு 3 மாடு வச்சு பால் கறந்துட்டுருக்குறோம். இந்த 14ஆந்தேதி கிறிஸ்டின்ற மாட்டுத் தீனி எடுத்து போட்டதுலேருந்து 15ஆந்தேதியிலேருந்து மாட்டுக்கு வயிற்றால போக்கு, வயிறு உப்பிக்குது, எந்த தீனியும் திங்கிறதில்ல. நாங்கள் இதை வச்சு தாங்க ஜீவனாம்சம் பண்ணிகிட்ருக்குறோம். இதை இப்போ இப்படி இதாக இருந்துச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? அதுக்கு ஏதாவது இது 20 லிட்டரு பால் கறந்தது இன்றைக்கி 9 லிட்ரு தான் பால் கறக்குது. 3 மாடு வச்சுருக்கோங்க. 3 மாட்டுக்கும் ஒரு மாட்டுக்கு 2000 ரூபாயின்னு செலவு பண்ணிகிட்டு டாக்டரை கூட்டிகிட்டு வந்தால் ஊசி போட்டோம், எல்லாம் பார்த்துருக்கோம்.
இப்போ இந்த மாடுகள்லாம் இன்னைக்கு திரும்பவும் பால் திரும்புங்களா திரும்பாதுங்களா?
திரும்புகிற டாக்டர் திரும்பாதுன்ட்டாரு. நீ என்ன பண்ணுறது?
ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து யாராவது வந்து பார்த்தாங்களா?
பண்ணித்தான் பார்க்க. அது யாரும் வரலைங்க, யாருமே வரலைங்க, யாருமே வரலைங்க.
யாரும் எந்த அதிகாரி எல்லாம் ஒருத்தரும் வந்து பார்க்கல. கம்பெனிலேருந்து யாரும் வந்து பார்த்தாங்களா? யாருமே வரல.
ரொம்ப பாதிப்பாகி போச்சு. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இப்போ ஒரு ஆடு ஒரு 30 செம்புலி ஆடு, 17 குட்டி, ஒரு 4 மாடு, கன்றுக்குட்டி 2. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பொருள் ரீதியாகவே இல்லாவிட்டால் உரம் செலவு, டாக்டர் செலவு ஒரு 10-30,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டேன். ஆனால் வாழ்வாதாரம் வந்து குட்டி ரொம்ப கவலைக்கிடமாகி போச்சு. மாடு பால் அறவே வற்றி போச்சு. 30 லிட்டர் பால் ஊற்றிக்கிட்டு இருந்த மாடு இப்போ இன்றைக்கி 6 லிட்டரு 7 லிட்டரு மொத்தத்திலே ஊற்றிட்டு இருக்கிறேன். மொத்தம் இப்போ ஊற்றின பால் இப்போ 6 லிட்டரு ஊற்றிட்டு இருக்கிறேன்.
மாடுகளுக்கெல்லாம் எத்தனை நாளாக வைத்தியம் பார்க்குறீங்க?
மாட்டில் வந்து 14ஆம் தேதியிலேருந்து உரம் கொடுத்தேன். 16, 17லேருந்து இன்றைக்கி வரைக்கும் வைத்தியம் பார்த்துட்டேன். இன்றைக்கி தான் ஏதோ ஒரு அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடித்து ஏதோ ஒரு நார்மலுக்கு கொஞ்சம் தெரியுது. இன்னும் டாக்டர் வந்து பார்த்துட்ருக்காரு.
செம்மறி ஆட்டுக்கு என்ன பிரச்சனையாச்சு?
செம்பரியாடு அதே பிரச்சனை தான். வயிற்றுல வந்து உப்புசமாகி வயிறில் உப்பி தண்ணி குடிக்காமல் அப்புறம் ஊசி செரிமான மாத்திரை கொடுத்த பிற்பாடு பால் அறவே வற்றி போச்சு. குட்டிக்கு பால் இல்லை. இளங்குட்டி 14 15 குட்டி பால் இல்லாமல் குட்டியெல்லாம் ரொம்ப கிறங்கிருச்சு.
இனி அந்த குட்டிக்கெல்லாம் பால் இருக்குங்களா?
இன்னும் பால் இல்லைங்க. மாட்டில் இருந்தால் கொஞ்சம் கறந்து அது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா அதுவும் குடிக்க மாட்டேங்குது. அது தானாக குடிக்கிற குட்டியை பெரிய கஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது.
தீவனத்தை திரும்ப உங்கள்கிட்ட இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மறுக்கா திரும்ப எந்த சொல்யூஷனும் கிடையாது கிடையாது கிடையாது.
சரி, அதுக்கு முறை கம்பெனிலேருந்து யாரும் வரலைங்க.
நாங்கள் பொருளூர் கிராமம், குப்பை வலசு. நான் 5 மாடு வச்சுருக்கிறேன். கிருஷி மாட்டு தீவனம் 13ஆம் தேதி வந்த உரத்தை கிருஷி மாட்டு தீவனத்தை போட்டதுனால மாடு பாதிக்கப்பட்டுருச்சுங்க. வயிற்றால போகுது. மாடு அசை எடுக்கலை, தீவனம் திங்கலை. பால் கறவை 8 8 லிட்டர் கறந்துட்டு இருந்து 3 லிட்டருக்கு வந்துருச்சு. இன்னும் மாடு நார்மலுக்கு வரலைங்க. நல்லா மேய மாட்டேங்குது, தீவனம் திங்க மாட்டேங்குது. வைத்தியத்துக்கு டாக்டர் ஃபீஸ் டெய்லி 2000 ரூபாய் ஆகுதுங்க. இந்த 10 நாள் வைத்தியம் பார்த்துட்ருக்குறோம் டாக்டருக்கு ஃபீஸ் கொடுத்து.
திங்கக்கிழமை மணிக்கு எதுவுமே திங்கலை. ஒன்றுமே மாட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு குடிச்சிருக்கு, திங்கக்கிழமைக்கு எதுவுமே திங்கிட்டு போட்டு ஏன்னு மட்டும் நான் எல்லா மாட்டுக்கும் காற்று கட்டுறோம். வந்தால் ஒரு மாடு தான் காற்று வரணும். எல்லா மாடு 6 7 மாடு நிற்கிது.
எல்லா மாட்டுக்கும் வரக்கு வாய்ப்பு இல்லைங்களே.
கிருத்திகை மாட்டு தீவனம் போட்டதிலிருந்து 12ஆம் தேதியிலேருந்து இது நாள் வரைக்கும் ஒன்றுமே சரியாகலை. நாங்களும் எல்லா வைத்தியம் பண்ணி பார்த்தோம், ஒரு வைத்தியத்துக்கும் ஏறல. இப்போ தான் ஒரு 2 மாடு சரியாக இருக்குது. இன்னும் 4 மாடு கழிச்சல் வருது, வயிறு உப்பல் வருது. இதுக்கு எங்களுக்கு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். 40 லிட்டர் பால் ஊற்றுனதில் இன்றைக்கி 20 லிட்டரில் வந்து நிற்கிது. எங்களுக்கு இந்த 15 நாளாக பாலும் இல்லை. நாங்கள் 10-20,000 ரூபாய்க்கு மேலே டாக்டருக்களுக்கெல்லாம் பூரா செலவு பண்ணி பார்த்தோம். வயிற்று கடுப்பு மாதிரி வருது. ரெண்டாவது அதுக்கு மேலே கொஞ்சம் தீவனம் தின்னா வயிற்று உப்பல் வருது இந்த மாட்டு தீவனத்தினால.
கள்ளிமந்தைய கிராமம். நம்மளோட ஊர் வந்து பிள்ளாக்காட்டு வலசு. நான் 5-6 மாடு வச்சுருக்கிறேன். கிருஷி மாட்டு தீவனம் போட்டதுலேருந்து 2-3 நாள் மாடு வந்து தண்ணியே குடிக்கல. பால் நான் கிட்டத்தட்ட 28 லிட்டர் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். நாளுக்கு நாள் இப்போ 12 லிட்டரில் வந்துருச்சு. மாட்டுக்கு வைத்திய செலவு பண்ணியிருக்குது. இதுக்கு ஏதாவது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ உங்களுக்கு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் எவ்வளோ நஷ்டம் வரும்னு நினைக்கிறீங்க?
எவ்வளவு நஷ்டம்னா நீங்கள் பார்த்துங்க, இந்த பழைய வால் வராதுங்க. அப்படி நடக்கணுங்க பார்த்தோம்னா 5 மாட்டுக்கும் சேர்த்து நமக்கு 10-30 ரூபாய்க்கு மேலே நட்டம் வரும்.
இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட சில விவசாயிகளை சந்தித்திருக்கிறோம். அவர்கள் பாதிப்புகளை பற்றி இந்த காணொலியில் முழுதாக கண்டிருக்கிறோம். இன்னும் தமிழ்நாடு முழுவதும் ஈரோடு, திருப்பூர், சேலம், திருச்சி போன்ற மாவட்டங்களில் பல்வேறு விவசாயிகள், அதாவது நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுடைய பாதிப்புகளையும் தமிழ்நாடு அரசின் கால்நடை பராமரிப்புத்துறை கவனத்தில் எடுத்து அவர்களுடைய பாதிப்புகளை ஆய்வு செய்து அவர்களுடைய கால்நடைகளுக்கு இலவசமாக வைத்தியம் செய்து தரப்பட வேண்டும். தீவனத்தை மேலும் விற்காமல் விற்பனை தடை ஏற்படுத்த வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கெல்லாம் லட்சக்கணக்கிலான இழப்பு ஏற்பட்டிருக்குது. அதுக்கெல்லாம் இழப்பீடு வாங்கி தரணும் கம்பெனி தரப்புல இருந்து. இந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்கலைன்னா அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளையெல்லாம் ஒன்று திரட்டி அந்தந்த மாவட்ட இணை இயக்குனர் அலுவலகங்களில் கால்நடைகளுடன் போராட்டம், காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும். மேலும் இன்னொரு தகவலுங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்ட இணை இயக்குனர் அவர்களின் ஆணைக்கிணங்க பழனி உதவி இயக்குனர் அவர்கள் பழனி வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஆய்வு செய்திருக்காங்க. தீவனத்தை வந்து ஆய்வுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அது மற்ற எல்லா கால்நடை மருத்துவர்களுக்கும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள் இலவசமாக வைத்தியம் செய்ய வேண்டும் என்று. அதனால் பழனி பகுதியில் இருக்கிற விவசாயிகள் இலவசமாக வைத்தியம் செய்ய வேண்டும் என்று தங்களது பகுதி கால்நடை மருத்துவர்களை வலியுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.